வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம ஜோதிடம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, திக்பலம் அப்படிங்கிற பலம்னா என்ன? ஷட்பல வரிசையில் திக்பலம் அப்படிங்கிறது ஒரு பலம். இந்த பலம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான். திக்பலம் அப்படிங்கிறது ஒரு கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தால், ஆட்சி வீட்டில் இருந்ததுன்னா என்ன வலிமையை பெறுமோ அந்த பலத்தை திக்பலத்தில் பெறும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். இப்போ திக்பலம் அப்படிங்கிறதுனா நமக்கு தெரிஞ்சிருச்சு. திக்பலம்லாம் இருந்ததுன்னா ஒரு கிரகம் தன்னுடைய வலிமையை இழக்காமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது, எந்த இடத்துல திக்பலம் அடைகிறாங்கங்கிறத நம்ம பார்க்கணும். 1, 4, 7, 10 அப்படிங்கிற கேந்திர ஸ்தானங்களில் கிரகங்கள் திக்பலம் அடையுது. இது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது 1ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானம், முதல் கேந்திரமான திரிகோணஸ்தானமும் அதை தான் சொல்லுவோம். அந்த கேந்திரஸ்தானத்தில் வந்து குருவும் புதனும் திக்பலம் அடைகிறாங்க. 4 அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் சந்திரனும் சுக்கிரனும் திக்பலம் அடைகிறாங்க. 7 அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் திக்பலம் அடைகிறார். 10 அப்படின்னு சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் சூரியனும் செவ்வாயும் திக்பலம் அடைகிறாங்க. இப்போ திக்பலம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ எந்தெந்த இடங்கள்ல இருந்தாங்கன்னா அவங்க திக்பலம் அடைகிறாங்கங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது கிரகங்கள் திக்பலம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த கிரகங்கள் ஏன் இந்த இடங்கள்ல மட்டும் திக்பலம் அடைகிறாங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக இந்த சின்ன விளக்கத்தை நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு திக்பலம் அப்படிங்கிறது 1, 4, 7, 10ன்னு சொன்னேன் இல்லையா? லக்கண பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது தலை, மூளை, அறிவு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய இடம். லக்கண பாவம் ரொம்ப மிக மிக முக்கியமான இடத்துல தான் குருவையும் புதனையும், ஏன்னா குரு புதன் ரெண்டு பேருமே அறிவுக்கு காரகிரகமான ரெண்டு கிரகமையும் அந்த லக்கண பாவத்தில் திக்பலம் அடைய வச்சுருக்காங்க. அதான் ஆட்சி பலம் அப்படி பெறக்கூடிய இடமா அந்த இடத்த வச்சுருக்காங்க. 4ஆம் இடம் சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சொத்து, சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் 4ஆம் இடம். இந்த இடத்துல சந்திர பகவானையும் சுக்கிரனையும் திக்பலம் அடைய வச்சுருக்காங்க. 7 அப்படிங்கிறது பொது, அதாவது களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவி குறிக்கக்கூடிய இடம், பொது மக்களை குறிக்கக்கூடிய இடம், கூட்டாளி நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடங்கள்ல யாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் செய்யாமல் இருக்கணும், நீதி நேர்மையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக சனி பகவானை 7ஆம் இடத்துல திக்பலம் அடைய வச்சுருக்காங்க. 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில், இது 10ஆம் இடம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது. இந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து சூரியனும் செவ்வாயும் வலுவாக இருந்தாங்கன்னா அவங்க அந்த இடத்துல வந்து பலம் அடைகிறாங்க. அதாவது சூரியன் அப்படிங்கிறது எதுக்கு? ஒரு அதிகார தோரணைக்கு காரகிரகம். செவ்வாய் அப்படிங்கிறது துணிச்சலுக்கு காரகிரகம். இப்போ ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவங்களுக்கு இந்த ரெண்டும் வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்காகவே அந்த 10ஆம் இடத்துல வந்து சூரியனையும் செவ்வாயையும் திக்பலம் அடைய வச்சுருக்காங்க. இதுதான் திக்பலம் ஒரு கிரகங்கள் பெறதுக்கான முக்கியமான விஷயம், கருத்து இதுதான்.
இப்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிரகங்களுடைய திக்பலம்னா என்ன, எந்த இடத்துல கிரகங்கள் திக்பலம் அடையுது, ஒரு கிரகம் இருந்ததுன்னா இந்த நான்காம் இடத்துல சந்திரனோ சுக்கிரனோ இருந்தாருன்னா அவங்க திக்பலம் அடைகிறாங்க, ஆட்சிக்கு நிகரான பலத்தை பெறுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதை விட கூடுதலான தகவல், இப்போ ஒரு கிரகம் வந்து நீசமாக இருந்தால் கூட திக்பலம் வரிசையில் இருக்கும்போது அது வந்து வலிமை பெறும் அப்படிங்கிறத நம்ம இன்னொரு பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு வேண்டிய கருத்துக்களை பெற்றுக்கொள்ளலாம். என்னோடய சேனலை லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் பிரம்மசக்தி ஜோதிடத்தோடு. நன்றி, வணக்கம்.